அங்கிள் அங்கிள் கையில் என்ன பூவலோட கொண்டு தெரிகிறீர்கள்?
தம்பி, இது வந்து எங்கே போடணும்னு கேட்டால் ஒரு பூவலுக்கெல்லாம் போட வேணும். என்னென்ன
அதான் இங்கெல்லாம் கொட்டி கிடக்கு எல்லா இடம். இங்கே பாருங்க, இங்கே எல்லா இடம் கொட்டி இருக்கு, நான் பார்க்க தெரியலையே.
தம்பி?
அந்த பாருங்க, அங்க நீங்கள் இல்லை, நீங்களும் இங்கே கொட்டி போட்டு போக வேண்டியானே.
தம்பி தம்பி, நான் வந்து nationalité française, இதை வந்து எங்கே போட வேணுமோ அங்கே தான் போடுவேன்.
okay, அப்போ அங்கே குப்பை கொட்டிலாம் போட போறீங்க. இப்போ நீங்கள் இதில் எல்லாம் போட்டதெல்லாம் என்ன, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஆ, இங்கே பாருங்க, எல்லா இடமும் குப்பையை போட்டுட்டு போயிருக்கணும். அங்கிள் வந்து தான் நேஷனாலிட்டி ஃப்ரான்ஸ் ஆம்னு சொல்லி போட்டு பூவெல்லாம் நான் போட போறாராம். சரிங்க, இங்கே பாருங்க பாருங்க. ஆனால் கீழே எல்லாம் கிடக்கு. அங்கிள் வந்து நேஷனாலிட்டி ஃப்ரான்ஸு.
தம்பி பார்த்துட்டானே, எங்கே எதை எப்படி போடணுமெண்டு நேஷனாலிட்டி ஃப்ரான்ஸை எனக்கு தெரியுது, மற்றவர்களுக்கு தெரியுது இல்லை தம்பி.
ஓ ஓ ஆ, நன்றி.